Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த ஜூன் மாதங்கிறது மிகவும் முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் ஏற்படுது. இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதம் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரக சேர்க்கையால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை அந்தந்த ராசிக்கு ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மீன ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதாவது நம்மளுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ சில நேரம் நவக்கிரகங்கள் சேரும்போது அது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். சில நேரம் நவக்கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேரும்போது அது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி இப்போ ஜூன் ஏழாம் தேதிக்கு இரு கிரகங்கள் சேர்ந்து மிகப்பெரிய ஆபத்தானது உருவாக போகுது. இந்த ஆபத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஆபத்து வரும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி என்ன கிரகங்கள் இணைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் இணைய போகிறாங்க. செவ்வாய் வந்து மிக முக்கியமான சூரியனுக்கு அடுத்த கிரகம். கேதுவும் வந்து நிழல் கிரகம். கேது நிழல் கிரகங்களாக இருந்தாலும் இது செய்கிற வேலை சாதாரண வேலை கிடையாது. ஒவ்வொருவருக்குமே அதிக கஷ்டத்தை கொடுக்கறதுல முதன்மையாக இருக்கிறது கேதுதான். அப்பேற்பட்ட கேதுவும் செவ்வாயும் இணைந்து ஒரே ராசியில சங்கமிக்க போகிறாங்க ஜூன் ஏழாம் தேதி. இந்த நிகழ்வு நடந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொருவருக்குமே மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து வாழ்க்கையில் ஏற்படும். ஆக்சுவலி இந்த செவ்வாயும் கேதுவும் இணைந்து உருவாகக்கூடிய அந்த நாளில் வந்து விஷபோதக யோகமானது உருவாகுது. இந்த யோகா உருவாகிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் விபத்தில் மாட்ட போறீங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாட்ட போறீங்க அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த இணைவு வந்து எந்த ராசியில் நடைபெற போகுது அப்படிங்கிற விவரத்தை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.
ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கிரகங்கள் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கோ மற்றும் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொண்டே இருக்கோ. கிரகங்கள் வெவ்வேறு ராசிகள் மற்றும் நட்சத்திரங்கள் உள்ள கிரகங்களோடு இணைந்து ராஜயோகத்தை உருவாக்கும். இந்த யோகங்கள் வந்து சாரி இந்த யோகங்கள் சுப அசுப விளைவுகளை அப்போதைக்கு ஏற்படுத்தும். ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் மற்றும் கேது இரண்டு முக்கிய கிரகங்கள். அவை ராசிகளுக்கிடையே பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும். செவ்வாய் வந்து போர் கிரகமாக கருதப்படுது. தற்போது சிம்ம ராசியில கேதுவோடு இணைய போது. செவ்வாய் தைரியத்தையும் உடல் வலிமையும் குறிக்கிறது. கேது மோட்சம், பயம் மற்றும் மர்மங்களை ஆளுகிறது. ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு செவ்வாய் சிம்ம ராசிக்குள்ள நுழையிறாரு. கேது ஏற்கனவே சிம்ம ராசியில இருக்கிறாரு. இத்தகைய சூழ்நிலையில சிம்மத்துல செவ்வாய் கேது சேர்க்கையானது நடைபெறுது. இது விஷபோதக யோகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஏழு அன்னைக்கு உருவாக்குது. இந்த சக்தி வாய்ந்த யோகத்தை உருவாக்குறதன் காரணமாக சில ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பல இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களோட ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் பொதுவாக ஃபஸ்ட்டு என்ன நடக்குங்கிற பலனை வந்து சொல்ல போகிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு டீப்பாக இன்னும் என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் என்ன பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த விஷபோதக யோகமானது பல இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டில் உருவாகுது இந்த யோகம். இந்த அசுப யோகத்தால் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் பல பின்னடைவுகளை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் தான் நீங்கள் நீதிமன்ற வழக்குகளில் தோல்வியை சந்திக்க நேரிடும். அதனால் நீதிமன்ற வழக்குகளில் இப்போதைக்கு தலையிடாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய எதிரிகளுடைய பலம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் அவர்கள் சில விபத்துக்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த நேரத்தில் விபத்துக்கள் சந்திக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக வாகனம் ஓட்ட வேண்டும், ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். இதெல்லாம் ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களுக்கு வேலையில் கூட பொறுமையாக பணியாற்ற வேண்டும் மற்றும் உங்கள் முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் காத்திருக்கு. திருமண வாழ்க்கையில் உங்கள் உறவு மோசமடைய வாய்ப்புகள் இருக்குது. கடன் கொடுத்த பணத்தை திரும்ப பெறுவது உங்களுக்கு கடினமாக இருக்கும். அதனால் பணத்தெல்லாம் வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக கையாளணும். இந்த மாதிரி பல எச்சரிக்கைகள் உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் இனி ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களுக்கு பொது பலனை சொல்லிட்டேன். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன கிடைக்குங்கிறத இந்த கிரக சேர்க்கையினால இன்னும் டீப்பாக சொல்ல போகிறேன். இந்த சேர்க்கையினால இன்னும் என்னென்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த கிரகநிலைகள் வள வருவது கிரக சேர்க்கையினோட அடிப்படையில் இன்னும் நீங்கள் என்ன பலன்கள் பெறுவீங்கிறத வாங்க பார்க்கலாம். கிடைத்தது எதையுமே சாமர்த்தியமாக தக்க வைத்து கொள்ளணும். அந்த திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ளணும். அப்புறம் நீங்கள் நட்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா இந்த மாதம் ஜூன் ஏழில் கிரக சேர்க்கைக்கு பிறகு அனைத்து கிரக சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகம் தரக்கூடிய வகையில் ஓரளவு பலன்களை தரும். பொருள் சேர்க்கையானது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உண்டாகும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் செவ்வாயோடைய சஞ்சாரம் இடமாற்றத்தை உங்களுக்கு பயங்கரமாக ஏற்படுத்தும். எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே என்ற கவலை உண்டாகும். அப்புறம் இரவில் நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியது வரலாம். அதனால் கவனம் தேவை. இரவில் நீண்ட நேரம் கண் விழிப்பதை அவாய்ட் பண்ணுங்க. இது ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபமானது கிடைக்கும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்போது பிஸியாக இந்த கிரக சேர்க்கையினால் காணப்படுவீங்க. செலவுகள் கொஞ்சம் கூடும், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. நியாயமாக கடன் விவகாரங்களை கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொறுப்புகள்லாம் கூடும், அதற்கேற்ப செயல்படணும் என்பது உங்கள் ராசிக்கு உத்தியோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில் நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு உங்களுக்கு சரியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவு கூடும். விருந்தினருடைய வருகையானது இருக்கும். ஸோ அந்த வருகையை ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. பெண்களுக்கு கூட பயணங்கள் செல்ல நேரிடலாம். எடுத்த வேலையை செய்து முடிக்க காலதாமதங்கிறது ஆகும். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்படி உழைக்கும் போது அந்த உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த கிரக சேர்க்கையினால் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகள் தானாக விலகும். கண்களால் உபத்திரம் ஏற்படாமல் இருக்க கவனம் தேவை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட உங்கள் கடமைகளை சரிவர செய்வது நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அறிவாற்றலும் செயல்திறமையும் கூடும். உழைப்புங்கிறது வீண் போகாது. இது அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவர்களுக்கு கல்வியில் இந்த கிரக சேர்க்கையினால் வெற்றி பெற கூடுதல் நேர பாடங்களை படிப்பது நல்லது. பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் பல விதத்தில் உங்களுக்கு புகழ் கூடும். மற்றவர்களுடைய பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அதிசயம் நடக்கும். போட்டிகள்லாம் வந்து விலகும். பழைய பாக்கிகள்லாம் உங்களுக்கு உங்களுக்கு நிறைய வந்து வசூலாகும். உங்களோட ராசிக்கு இந்த கிரக சேர்க்கையால் இந்த மாதிரி தாங்க பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.